நல்லாதிக்க நாயகர் வாழ்க. ஏறும் பொறும் நம்குலத் தொழில், அரசும் அரசியலும் நம்குலக் கடமை. காடு திருத்தி கழனி அமைத்து தன் இரத்தத்தாலும் வியர்வையாலும் மருத நிலத்தை உருவாக்கி இன்றைய உலக நாகரீகங்களுக்கெல்லாம் தோற்றுவாயாக இருப்பதோடு குடும்பம், ஊர், நாடு, நகரங்களை உருவாக்கி அதை நிர்வகிக்க அரசு நிர்வாகங்களை தோற்றுவித்த மரபில் வந்த குடும்பமார்களின் வேந்தனாம் எம் பாட்டன் இந்திரனை வணங்குகிறோம். வேந்தர் மரபினரான இந்திரனின் வம்சாவழியினரான என் அன்பான தேவேந்திரகுல வேளாளர்களே, இன்று நேற்றல்ல, வரலாற்று காலம் தொட்டு எமது தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கும். வேளாண் உற்பத்தியிலும் நாடு நகர நிர்வாகத்திலும் நாகரீக வளர்ச்சியிலும் குடும்பமார்களுக்கு உறுதுணையாக விளங்கிய சக தமிழ்குடி உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சமூகத்தில் அறம் தாழ்ந்து அநியாயங்களும் அக்கிரமங்களும் தலை தூக்கும் போதெல்லாம் அதற்கு காரணமான தீய சக்திகளை அடக்கி ஒடுக்கி சமூக அமைதியை நிலைநாட்ட அந்த ஆண்டவனே அவதாரமாக வருவான் என்பது நமது பண்டைய கால நம்பிக்கை. அப்படி அன்றைக்கு இந்த சமூகத்தில் நடந்த அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் அடக்கி ஒடுக்க அந்த ஆண்டவன் அவதாரமாக வரமாட்டாரா என்று ஊர் மக்கள் எல்லாம் வேண்டிக் கொண்டிருந்த போது, மக்கள் வேண்டினால் அந்த ஆண்டவனே அவதாரமாக வருவான் என்பதை உறுதிப்படுத்துவது போல் உதித்து வந்தவர்தான் ஐயா ஈமானுவேல் சேகரனார் அவர்கள். அத்துமீறலும் வன்முறையும் எந்த வடிவில் வந்தாலும், அது யார் மீது எவரால் ஏவப்பட்டாலும் அதை தட்டி கேட்க, தீய ஆதிக்கங்களை அடக்கி ஒடுக்க நான் இருக்கிறேன் என்று குடும்பமாருக்கே உரித்தான அறச்சீற்றத்தோடு களத்திற்கு வந்தவர் யாராக இருக்க முடியும்? அவதாரமாகத்தானே இருக்க முடியும்.